Hi friends, welcome to JS Kolam Sunday vlog. நம்ம சேனலில் இன்றைக்கி ஒரு சூப்பரான வடகறி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து இட்லி, தோசை, பூரியோட சூப்பராக இருக்கும். இது பண்ணுறதுக்கு நான் வந்து ஒரு 150 கிராம் கடலைப்பருப்பை 2 மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ வந்து இது தண்ணி வடிச்சிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரே ஒரு காஞ்ச மிளகா இந்த மாதிரி 1 2 கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே இந்த பருப்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு அது கூட 1/4 டீஸ்பூன் சோம்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது வந்து கொஞ்சமாக தேவைப்பட்டால் மட்டும் தண்ணி விட்டு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ வந்து இதை வந்து சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பொடியாக பிடிச்சி வச்சுக்கோங்க. இட்லி தட்டில் எண்ணெய் தடவிட்டு எல்லாத்தையும் அடுக்கி வச்சுருங்க. அடுக்கிட்டு இந்த மாதிரி வச்சு ஒரு 10 நிமிஷம் மட்டும் ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இதை வந்து இறக்கி ஆற வச்சுக்கலாம். இது அப்படியே ஆறட்டும். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா சின்னதாக ஒரு பிரிஞ்சலை, 4 லவங்கம், ஒரு மராட்டி மொக்கு, ஒரு ஸ்டார் பூ, சின்னதாக 2 துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், அரை டீஸ்பூன் சோம்பு. இது கூடவே ஒரு பச்சை மிளகாவை 2ஆக உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். அது கூடவே நல்லா பொடியை கட் பண்ணி வச்ச வெங்காயம், மீடியம் சைஸில் 2 வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வதங்கி வந்ததுக்கப்புறமா 1.5 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதையும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுப்பு சிம்மில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா மீடியம் சைஸில் 2 தக்காளி அதையும் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். இந்த அளவு தக்காளி வதங்கினதுக்கப்புறமா இதில் வந்து 2 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அது கூட தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு அதில் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க.
இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தா தான் உங்களுக்கு வடகறி வந்து அந்த பருப்பெல்லாம் கொதித்து வெந்து வரும்போது திக்காக இருக்கும். இதை அப்படியே மூடி ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ வந்து 10 நிமிஷம் ஆகிடுச்சு. தண்ணி பாருங்கள் நல்லா கொதிச்சிருக்கு. இந்த அளவுக்கு கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு வச்சுருந்த பருப்பு நல்லா உதுத்துட்டு அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. சிம்மில் ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதித்து வேகட்டும். இப்போ வந்து 10 நிமிஷம் ஆகிடுச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு தண்ணி ஊற்றணும், நல்லா தண்ணியெல்லாம் குறைஞ்சி திக்காக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்தால் தான் நல்லா ஆறுனதுக்கப்புறம் இன்னும் கூட கொஞ்சம் திக்காகிடும். பாருங்கள் இது ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு நம்ம வடகறி. இது வந்து இட்லி, தோசை, பூரியோடு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.